கழக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹக்கீம் அவர்களே துணை அமைப்பாளர்களே அனைத்து அணிகளை சேர்ந்த இளைஞரணி மகளிர் அணி தொண்டர் அணி அனைத்து அணிகளை சேர்ந்த நிர்வாகிகளே அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை சார்ந்த அருமை சகோதரர்களே சகோதரிகளே நிர்வாகிகளே இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே பேருக்கும் மிக முக்கியமாக முத்தமிழகி டாக்டர் கலைஞருடைய உயிரினு மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் இங்க வந்து இன்னைக்கு காலையில இருந்து கோயம்புத்தூர் முழுக்க சுத்தி சுத்தி உதயசூரியன் சின்னத்திற்கு நம்முடைய கணபதி ராஜ்குமார் வெற்றி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு வாக்கு கேட்க வந்தேன் நீங்க எல்லாம் வாக்களிக்கணும் உதயசூரியன் சின்னத்தை வாக்களிக்கணும்னு கேட்டு வந்தேன் ஆனா இங்க வந்த தான் தெரியுது காலையில இருந்து கோயம்புத்தூர்ல எங்க போனாலும் எழுச்சி கண்டிப்பா நம்முடைய உதயசூரியன் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட போகுது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பத்து வருஷத்துக்கு அப்புறம் உதயசூரிய சின்னம் போட்டியிடுது அதற்காகவாது நம்ம உதயசூரிய சின்னத்தில் வாக்களிச்சு நம்முடைய தலைவர் மூன்று வருஷம் ஆட்சி சாதனைகளுக்காக நீங்க வாக்களிக்கணும் போன முறை நம்முடைய வெற்றி வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் தோழர் பி நடராஜன் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க நம்முடைய கூட்டணி வேட்பாளர் இப்போ நம்முடைய வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை எத்தனாவது இடம் எத்தனாவது வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க போறீங்க குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும் முடிவு பண்ணிட்டீங்களா முடிவு பண்ணிட்டீங்களா எந்த சின்னம் கையை காட்டி சொல்லுங்க எந்த சின்னம் உதயசூரிய சின்னத்தில் பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் அடுத்த மாசம் இல்லை வர்ற வெள்ளிக்கிழமை நாலா அன்னைக்கு காலையில் அத்தனை பேரும் வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பட்டியில் மூணாவது இடம் கரெக்டா மூணாவது இடத்துல அண்ணனோட பேர் இருக்கும் அவர் கணபதி ராஜ்குமார் அவர் பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும் அந்த சின்னத்துக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும் அந்த பட்டன்ல அமைக்க ஒரு போடுறீங்களா ஓட்டு அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு மோடிக்கு வேட்டு வச்சா அவருமா வேணாமா நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் போன முறையை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறோம் அனைத்து கருத்து கணிப்புகள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க தொகுதி திமுக கூட்டணி இந்தியா ஜெயிக்க போவது உறுதின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க ஆனா எனக்கு வாக்கு வித்தியாசம் மட்டும் அதிகமாக இருக்கணும் இருந்தாலும் நம்முடைய கவுண்டபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு சாதனைகளை பணிகள் செஞ்சிருக்கிறோம் அதுல சிலவற்றை மட்டும் குறிப்பிட விரும்புகின்ற பில்லூர் மூன்றாவது குடிநீர் திட்டப் பணிகள் ரூபாய் எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது கவுண்டம்பாளையம் தொகுதியில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பாதாள சாக்கடை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது கோவை விமான நிலையம் ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது முதற்கட்ட பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் விரைவில் அப்பணிகள் முழுமையாக செய்து முடிக்கப்படும் ஏர்போர்ட் மருதமலை முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தங்கும் வசதியுடன் நகரும் மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர் வசதிகளுடன் செய்யப்பட்டுள்ளது அலுவாவி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு முதன்முறையாக ரோப்கார் வசதி செய்யப்பட்டுள்ளது மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள மேம்பாலங்களுடைய பணிகள் நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டுள்ளது வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே சொல்வதை செய்வோம் செய்வதை தான் சொல்லுவோம் செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர் வழியில் வந்த நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல

யாரும் வேலைக்கு போக கூடாது எல்லாத்தையும் இழுத்து போடுங்க யாராவது தெருவுக்கு வந்தீங்கன்னா கைது செய்வேன்னு அடக்குமுறை ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு வந்தோடனே தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மாதிரி நாலாயிரம் ரூபாய் கோவிட் இழப்பீடு தொகை கொடுக்கறேன்னு சொல்லி கொடுத்தாராமா கொடுத்தாரா அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ஒன்னொன்னு ஒவ்வொரு நாள் செஞ்சாருமா முதல் வாக்குறுதி என்ன சொன்னாரு பெட்ரோல் விலை மூன்று ரூபாய் கம்மி பண்றேன் குறைச்சாரா இல்லையாமா டீசல் டீசல் விலை மூன்று மூன்று அமுல் ஆவின் பால் லிட்டருக்கு ரூபா கம்மி கம்மி பண்ணுறேன்னு சொன்னார் சொன்னார் பண்ணாரா அதே மாதிரி மகளிருக்கு பேருந்து பேருந்து திட்ட வசதி கொடுக்குறேன்னு இத்தனை மகளிர் மகளிர் வந்திருக்கீங்க இல்லையா திட்டம் இது வரைக்கும் இந்த மகளிர் கட்டணம் இல்லா பேருந்து தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி அறுபத்தி கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க மகளிர் நம்முடைய கோவையில் மட்டும் பத்தாயிரம் கோடி முறை கோவையில் மட்டும் கோவையில் மட்டும் இருபத்தி ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்காங்க அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறோம்ல இப்போ இந்த மகளிருக்கு கட்டணம் இல்லை பேருந்து வசதி திட்டம் இருக்குது பக்கத்து மாநிலம் கர்நாடகா மாநிலத்தில் இதே திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய வெற்றி அதே போல புதுவை பெண் திட்டம் இங்கே இத்தனை மகளிர் வந்திருக்கீங்கம்மா நீங்கள்லாம் நம்முடைய கலை தலைவருடைய ஆசை பெண்கள் படிக்க வேணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பள்ளிக்கூடத்துக்கு போனா பத்தாது காலேஜுக்கு போகணும் கல்லூரிக்கு போகணும் மேற்படிப்பு படிக்கணும் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக புதுவை பெண் ஒரு திட்டத்துல அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா ஒவ்வொரு மாசமும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் கடந்த மூன்று வருஷமா வழங்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு வருஷமும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்படுறாங்க இதுல கோவை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு மாசமும் பதினாலாயிரம் மாணவிகள் மாதந்தோறும் கல்வி ஊக்கத்தொகை வாங்கிட்டு இருக்காங்கம்மா அடுத்தது மிக மிக முக்கியமான திட்டம் இது இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதல் முதல நாம தான் உருவாக்கின திட்டம் நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம் இந்தியாவிலேயே முதல் திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் எந்த மாநிலத்திலும் கிடையாதுமா தமிழ்நாடுதான் முதல் மாநிலம் நீங்க காலையில பசங்களை வெறுமையத்தில் அமைச்சிருவீங்க பசியோட ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாரு உங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அமைச்சுவேங்க காலையில தரமான உணவு காலை உணவு நான் தர தரமான கல்வியை நான் தரேன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் இது வரைக்கும் ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல பதினெட்டு லட்சம் மாணவர்கள் தினம் தினம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெறாங்கம்மா இப்ப இந்த திட்டத்தை மிக சிறப்பான திட்டம் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அத்தனை மாநிலங்களும் இந்த திட்டங்களை விரிவுபடுத்துறாங்க இதுக்கு பேர் தான் திராவிட மாநில அரசு மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறதா திராவிட மாநில அரசு இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் தினமும் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் குழந்தைங்க காலை உணவு திட்டத்தில் பயன்படுறாங்கம்மா அதே மாதிரி கடைசியா இன்னொரு திட்டம் தலைவர் போனது சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி மகளிர் வந்திருக்கீங்க நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும் கடைசியில் அதான் கேட்க போறீங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார் கண்டிப்பா ஆட்சிக்கு வந்தோம் கண்டிப்பா அனைத்து தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை கொடுப்போம்னு தலைவர் சொன்னார் திட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் சென்ற செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி தலைவர் துவங்கி வச்சாங்கம்மா இதில் அப்ளிகேஷன் பண்ணவங்க விண்ணப்பிச்ச மகளிர் ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு பேன் கார்டு ஆதார் கார்டு வருமான அட்டெல்லாம் பார்த்து இப்ப வரைக்கும் மாதம் மாசம் இந்த எட்டு மாசம் மட்டும் பதினஞ்சாம் ஆனால் மாதம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா இங்க வந்திருக்க நிறைய பேருக்கு வந்திருக்கோம் கை தூங்குங்க யார் யார் வந்திருக்குன்னு சில பேருக்கு வரல சில பேர் சொல்றாங்க குறை சொல்றாங்க நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன் இன்னும் வரலன்னு நான் நூறு சதவீதம் வாக்குறுதி கொடுக்குறேன் அது சரி செய்யப்பட்டு இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல கண்டிப்பாக நூறு சதவீதம் தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் தம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா இன்னும் பல திட்டங்கள் வரணும்னா நீங்க நம்ம இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும் அதை நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிக்கணும் ஒன்றிய பாசிச பாஜகவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா மோடிய பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும்னா அந்த அந்த முதல் வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து தோங்குமா நிச்சயம் செய்வீங்களா அதே மாதிரி இவ்வளவு நேரம் நம்ம சொன்ன சொன்ன செய்திகள் எல்லாம் சாதனைகள் என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறோம் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கோம் சொல்லியிருக்கேன் பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு யாரு அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன் இனிமே நீங்க அத்தனை பேரும் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும் சரியா என்னது தெரியுதாமா என்னது மத இருபத்தொன்பது பைசா இதுதான் மோடிக்கு வச்சிருக்கிற புது பேரு என்ன கூப்பிடுவீங்க இனிமே பாஜக பாத்தீங்கன்னா பிஜேபி கார யாரா பாத்தீங்கன்னா கேளுங்க இருபத்தொன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குமா நான் ஏன்னு சொல்லிடுறேன் ஏன் இருபத்தொன்பது பைசான்னு சொல்லிடுறேன் நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் கட்டுறோமா தமிழ்நாட்டிலிருந்து எல்லாருமே கட்டுறோம் ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கட்டுறோம்னா வரி கட்டுறோம்னா ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தெரியுமா திருப்பி தராரு ஒன்றிய வெறும் இருபத்தொம்போது காசுமா நாம் கொடுக்கறது ஒரு ரூபா ஆனால் திருப்பி தர்றது இருபத்தொம்போது காசு உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் திரு யோகி ஆதித்யநாத் பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க அவங்க ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு திருப்பி அவங்க எவ்வளோ திருப்பி தராங்க ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா பீகார் மாநிலம் தெரியுமா பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார் பாஜக ஆளுகின்ற மாநிலம் அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க எல்லாரும் ஒரு ரூபா கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திரும்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க ஏழு ரூபா பீகார் மாநிலத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா தமிழ்நாட்டு மக்களுக்கு

மோடி இருபத்தி பைசா சொல்றாருமா அதே மாதிரி இங்க ஒருத்தர் இருக்காரு எதிர்க்கட்சி தலைவர் அவரை மாதிரி ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது அவர் முதலமைச்சராக வேற நாலு வருஷம் இருந்தார் அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார்னு உங்களுக்கு தெரியும் மக்கள் தேர்ந்தெடுத்து வாக்களிச்சிங்களா டேபிள் சார் கடையில் புகுந்து போய் அந்த அம்மா சசிகலாமா காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆகி கடைசியில் அந்த அம்மா சசிகலாமா காலே வாடி விட்டாரு ஞாபகம் இருக்காமா அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே கேட்டாரு யார் இந்த சசிகலா நீங்களா என்ன முதலமைச்சர் கணியின் பார்த்து கேள்வி கேட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பயணிச்சாமி இவரு சசிகலா அம்மாக்கு மட்டும் துரோகம் பண்ணல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாரு மாநில உரிமைகள் அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார் இப்ப நான் சொன்ன நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு கல்வி உரிமை நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் வந்துருச்சு ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சுதா ஏன்னா அப்போ கலைஞர் முதலமைச்சர் கலைஞர் சொல்லிட்டாரு எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை பொது தேர்வு போதும் ஏன்னா தமிழ் இந்தியாவிலேயே மெடிக்கல் ஹப்புனா மருத்துவ தலைநகரம்னா தமிழ்நாடு தான் அப்போ நீட் தேர்வுலாம் கிடையாதுமா சிறந்த மருத்துவர்கள் சிறந்த மருத்துவமனைகள் எல்லாமே இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு தெரியும் கோவிட் வந்தப்போ நம்ம தலைவர் மட்டும்தான் தைரியமாக முதலமைச்சரானோடனே கோயம்புத்தூருக்கு வந்து கோவிட் வார்டுக்குள்ள போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு அந்த ஊசி போட்டுக்கிட்டு முத முதல்ல போய் ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தான் கோவிட் அப்போ கோவிட் அப்போ ஆறு மாசம் நம்ம எல்லாம் சிறை வச்சாரு திரு மோடி வேலை பார்க்க கூடாதுன்னாரு ஒரு ரூபா இழப்பீடு கொடுத்தாராமா எதாவது கொடுத்தாரா நம்ம தலைவர் நாலாயிரம் ரூபா கொடுத்தாரு மோடி எதாவது பண்ணாரா வந்து எட்டி பார்த்தாரா இப்போ சென்னையில் டிசம்பர் மாதம் மிகப்பெரிய புயல் அடிச்சது நாலு நாள் வெள்ளம் வந்து எட்டி பார்த்தாரா ஒருரூவா கூட கொடுக்கல ஆனால் த முன்னே தமிழக முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் இழப்பு தொகையாக இழப்பீடாக ஆறாயரரூபா கொடுத்தாரு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டமாக பத்து நாட்கள் மழை பெஞ்சது ஒவ்வொரு பத்து அமைச்சர்களை தலைவரை வரையலங்களை நியமித்தாங்க முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு தலைவர் வந்து ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டு செஞ்சாங்க வீடு இழந்தவங்களுக்கு வீடு உயிர் இழந்தவங்களுக்கு இழப்பீடு ஆடு மாடு இழந்தவங்களுக்கு இழப்பீடுன்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோம் ஒன்றிய அரசு கேட்கிறோம் பேரிடர் நிவாரண நிதி கொடுங்க மக்களை கொடுக்கணும்னு இது வரைக்கும் ஒன்றிய அரசு இந்த இருபத்தி ஒன்பது காசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா இதை விட மிக மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை வந்து எட்டி பார்ப்பாரு இப்ப வந்திருக்காரு இப்ப பத்து நாளா தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இதே மாதிரி வந்து நல்லா வடை சுடுவாருமா போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்தாரு ஏன் வரக்கா வந்துட்டு இருபத்தி ஒன்பது நம்ம பாதம் தாங்கி போய் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம் ஒன்றிய அரசு நிதி கொடுக்க சொல்லி ஒரே ஒரு செங்கலை மட்டும் அடிக்கல் நாட்டி வச்சிட்டு போயிட்டாங்கம்மா மருத்துவமனையை கட்டியாச்சுட்டாங்க நான் உள்ள போய் பார்த்தேன் உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே காணும் கிணத்த காணுங்கிற மாதிரி மருத்துவமனையை காணும் வச்சது ஒரு செங்கல் அந்த செங்கலையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன் கையில பத்திரமா வச்சிருக்கேன் இதாம்மா

திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சென்னையில சைதாப்பேட்டையில் உலகத்தரத்தில் ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுவேன்னு சொன்னார் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கிறார் ஒரு வருஷத்துல கட்டி முடிப்பேன் சொல்லி பத்தே மாசத்துல கட்டி முடிச்சு இன்னைக்கு மக்கள் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இதுதான் இருபத்தி ஒன்பது காசுக்கும் மாடல் அரசுக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்குமான வித்தியாசம் இதை நீங்க புரிஞ்சுக்கணும் நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நமக்கு இன்னும் நம்முடைய நிதி உரிமையை மீட்கணும்னா இன்னும் ஒரு நல்ல பிரதமர் இந்த தலைவர் அடிக்கடி சொல்லிட்டார் எங்களுக்கு யார் பிரதமராக வரணுங்கிறது முக்கியல யார் யாரு பிரதமராக வரக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம் அதுல திரு இருபத்தொம்பது காசை ஓட ஓட அடிச்சு விரட்டணும் அவர் பிரதமராக வரக்கூடாது தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற நம்முடைய உரிமைகளை மதிக்கிற தமிழ்நாட்டு மக்களை சுயமரியாதையாக்காரர்கள் நினைக்கிற ஒரு நல்ல பிரதமர் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் அதற்கு நாற்பது முப்பத்தொம்பது முப்பது ஜெயிச்சிருவோம் நிச்சயம் ஜெயிச்சிருவோம் புதுச்சேரி சேர்த்து கண்டிப்பா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பது உறுதி நீங்க நீங்க அத்தனை பேரும் உதயசூரிய சின்னத்தில் வாக்களிக்க போறது உறுதி கரெக்டா இன்னும் முக்கால் மணி நேரம் இருக்கு பிரச்சாரத்தை முடிக்கணும் அதுக்கப்புறம் மைக்கில் தான் பிரச்சாரம் பண்ணக்கூடாது பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது ஆனா நீங்க அடுத்த இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு ஒன்றரை நாள் தான் இருக்கு நீங்க யாரை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஒரு டீ கடையில் பார்த்தீங்கன்னாலும் சரி உங்க நண்பர்களை பார்த்தாலும் சரி உங்க உறவினர்களை பார்த்தாலும் சரி தயவு செய்து அவங்க கிட்ட சொல்லுங்க இந்த மூணு வருஷத்துல நம்ம தலைவர் எவ்வளவு திட்டங்களை பண்ணியிருக்கிறாரு இந்த பத்து வருஷத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய மாநில உரிமைகளை அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு நம்மளுடைய மாநில உரிமைகள் அத்தனை விட்டு கொடுத்துருக்கிறாரு நம்ம மாநில உரிமைகள்லாம் மீட்டெடுக்கணும்னா நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா நிதி கிடைக்கணும்னா ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்கம்மா வெறும் இருபத்தொம்போது காசு தான் தராரு அதை வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளும் செய்து முடிக்கிறார்னா இதை விட நல்லா நிதி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் நமக்கு அமைஞ்சார்னா கண்டிப்பா தலைவர் இன்னும் பல திட்டங்களை செய்வாரா மாட்டாரா அதை நீங்க உறுதி செய்வீங்களா இந்தியா நம்ம தமிழ்நாட்டுடைய வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கட்டும் இந்தியாவுடைய வெற்றியும் இதே கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கட்டும் வாக்கு பெட்டியில அவருடைய பெயர் மூணாவது இடத்துல இருக்கும் பத்தொன்பதாம் தேதி ஆனா ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை போது அவருடைய பெயர் முதல் இடத்துல வரணும் வருவா நிச்சயமா செய்வீங்களா உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா சொன்ன தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொன்னா முத்தமணி டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் உதயசூரிய சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை மிகப்பெரிய மூன்று லட்சம் குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன் பானுமதி மகளுக்கு தக்ஷிதா சரி அப்படி நான் பேச அவங்களே வச்சுட்டாங்க பேர் மட்டும் சொல்ல சொல்லியிருக்காங்க பானுமதியுடைய மகளுக்கு தக்ஷிதா சரியாம்மா வாழ்த்துக்கள்மா நன்றி நன்றிம்மா